ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் தான் உங்கள் Rider TN32. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்க போகிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிடுங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா கொல்லிமலை 72 ஏர் பென்ஸ் தான் ஏறுறோம். ஸ்டார்ட் அப் பாயிண்ட்லேருந்து இப்போ தான் கிளம்புனோம். ஒரு 6 மணிக்கா ரீச் ஆகிட்டோம். இப்போ ஒரு 7 மணிக்கே கிளம்புறோம். டீ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப கிளைமேட் ரொம்ப ரொம்ப வெயிலுங்க. கரெக்டான டைம் வரணும்னு பார்த்தா ரொம்ப வெயிலாக ஏறுறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, மேலே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கீழே வெயிலாக இருக்குது, மேலே ஓரளவுக்கு கிளைமேட் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். செக் போஸ்ட் கிராஸ் பண்ணால் அதை சுற்றி ஃபுல்லாக முழுங்கல் தாங்க. சூப்பராக இருக்குது வியூ பாயிண்ட்டு பார்க்க நல்லாயிருக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செக் போஸ்ட் கிராஸ் பண்ணோம், யாருன்னா கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. செக் போஸ்ட் ஃபஸ்ட் கிராஸ் பண்ணிவிட்டு போவோம். யாரும் எதுவும் கேட்கலன்னு நினைக்கிறேன். அவர் உட்காந்துதான் இருக்கார். அவ்வளோதான், செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணியாச்சு. ஸோ ஸ்டார்ட் அப் பாயிண்ட் ஆரம்பிச்சிச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்ப்போம். பைக் வாங்கி நானும் ட்ரிப்பு போகணும் ட்ரிப்பு போகணும் ஒரு ஒரு வாட்டியும் பிளான் போட்டுகிட்டே தான் இருக்கோம். ஒரு ஒரு வாட்டியும் பிளான் பண்ணக்குள்ளே நம்ம ட்ரிப்பு அந்த அட்வைசர்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருப்பான்ல, ஒன்று ட்ரிப்பு பிளான் பண்ணி கூப்பிட்டா லாஸ்ட் டைம்லாம் ஒருத்தன் காலை வாரி விட்றான், ஒருத்தவன் வரமாட்டான்றான், ஒருத்தவன் எனக்கு வேலை இருக்குன்றான், ஒருத்தவன் காசு இல்லைன்றான். கடைசி வரைக்கும் ட்ரிப்புக்கு போகவே முடிய மாட்டேது எதனா ஒருத்தவனால. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு 8 பைக்கு ரெடி பண்ணது. அந்த 8 பைக்கில் பார்த்தீங்கன்னா எவனும் வரமாட்டான் வரமாட்டான்னு சொல்லிட்டான். சரி இந்த கிளைமேட்டை விட்டுனா சான்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் தான், 2 பைக்கு. சரி வாங்க நம்ம போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு நான் கிளம்பியாச்சு. ஓகே வாங்க போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வேறு ஹேர் பெண்ட் ஃபஸ்ட் டைமாக ஹேர் பெண்ட் ரைட் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு தெரில இந்த எக்ஸ்பீரியன்ஸு. ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்னும் ஸ்டார்டிங் ஒரு பெண்டு கூட வரல, இப்போ தான் ஃபஸ்ட் பெண்டு வருது போல். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் வியூஸ்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது அந்த இடத்த. ஃபஸ்ட் பெண்டு இதான் போல் ஸ்டார்ட் அப்பு. ஓகே, இதுக்கப்புறம் 71 பெண்டு வந்து இப்போ ஏறி போகணும். எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். இது வேறு இப்போ தான் வேறு சர்வீஸ் விட்டு வண்டி எடுத்துகிட்டு வரேன். ஃபஸ்ட் ரைடுக்கு அதுக்கும் எப்படி ஹில் ஸ்டேஷன் ஏற போகுதுன்னு தெரில. இந்த வண்டி ஆசைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின வண்டி R15M. வாங்க அந்த ஹில் ஸ்டேஷனில் எப்படி ஏறுதுன்னு பார்ப்போம். எனக்கு ஒரு டவுட்டு, ஃபஸ்ட்டு கியர்ல சில டைம் வந்து வண்டி சுத்தமாக டவுன் ஆகுது. ஃபஸ்ட் கியரில் டவுன் ஆகி அதுக்கப்புறம் பொறுமையாக பிக்கப் ஆகுது. அது ஏன்னு தெரியல. கேட்டதுக்கு அது அப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் V3 compare பண்ணக்குள்ளே ஃபஸ்ட் கியரில் பொறுத்த வரைக்கும் சடன் பிக்கப் எடுக்க மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கு புரியல. ஆனால் என் வண்டி அப்படி இருக்கா இல்லை உங்கள் வண்டியில எப்படி இருக்குன்னு கமெண்டில் பண்ணி சொல்லிட்டு போங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்ப்போம்.
நாங்கள் மட்டும்தான் ஏறிட்டுருக்கோம், வேறு யாருமே எங்கள் கூட வரல. சப்போஸ் எங்களுக்கு பின்னாடி வரலாம், இல்லை எங்களுக்கு முன்னாடி போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள யாருமே எங்கள் கூட வரவே இல்லை. எங்கள் ரெண்டே பைக் மட்டும் தான் போயிட்டுருக்கு. வண்டி போடக்குள்ளே அப்படியே ஃபஸ்ட் கியர் அந்த செகண்ட் கியரில் போடக்குள்ளே லைட்டாக இடிக்குது பாருங்க. பெண்டு ஒன்று ஒன்று எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி ஒரு இம்மா நவுத்தின்னு போகிற மாரி இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் போய் ஹேர் பெண்ட் பெண்டு இருக்கிறதுலே ரொம்ப ஆபத்தான கொண்டைஊசி வளைவுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை 72 ஹேர் பெண்ட் பெண்டு தான். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஏறிட்டிங்கன்னா மற்ற எல்லா பெண்டும் ஈஸியாக நீங்கள் ஏறிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு போகுது பாருங்கள், ரொம்ப பெண்டாக இருக்குது. ஆனால் ஏற ஏற சுவாரஸ்யமாகவும் இருக்குது, நல்லாயிருக்கு. ஆனால் பார்க்க மேலே போயிட்டு ஆகாய கங்கை ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் மெயினாக அதை பார்க்க தான். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்து அதில் தண்ணி அதிகமாக வருதா கம்மியாக வருதான்னு தெரில. ஆனால் இப்போ வெயில் அடிக்குது, அங்கே எப்படி இருக்குன்னு தெரில. அலோவ் பண்ணுறாங்களா இல்லை தண்ணி அதிகமாக வருதா அலோவ் பண்ணலையா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட் டைமாக போகிறோம். என் கூட ஆல்ரெடி வந்தவன் ஒருத்தன் இருக்கான். இந்த என்ட்ரன்ஸே ஒரு ஆளுக்கு 30 ரூபா. அவன் லாஸ்ட் டைம் வரக்குள்ள ஒரு 2 months back வரக்குள்ள. இப்போ எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் அது ஆகாய கங்கை ஃபால்ஸ் போகிறது பிரச்சனை இல்லை, இறங்கிடலாம், குளிச்சிடலாமா. பட் ஆனால் ரிட்டன் ஏறது தான் கஷ்டமா. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கான். 2000 கரெக்டாக சொல்லணுன்னா 1800 and something steps இருக்குதுன்னு சொன்னாங்க. அது எப்படின்னு தெரியல வரும். ஆனால் ஆல்மோஸ்ட் 2000 ஸ்டெப்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. திரும்புகிறோம், அதே ஒரு ஏர் பெண்ட் வந்துச்சு. ஓகே, இப்போ அங்கே முன்னாடி 2 பேர் போகிறாங்க. அதான் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இப்போ தான் 2 பேர் பைக்கில் வராங்க, எங்களுக்கு முன்னாடி போயிட்டுருக்காங்க. வாங்க பார்ப்போம். ஒரு பெண்டு வந்துச்சு. ஓகே ஓகே, 2 பேர் போயிட்டுருக்காங்க. ஒரு பல்சர், ஒரு ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ். ஓகே, இந்த வழியில் பைக் ஏறத்துக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காரு பஸ்ஸெலாம் அந்த ரூட்டில் இப்போ விட்ருக்காங்க. பஸ்ஸெல்லாம் போச்சுன்னா எப்படி டேர்னிங் பாயிண்ட்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் திருப்பறதுக்கு. எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் இருந்தால் நல்லா ஓட்டுவாங்க. ஓகே, பார்ப்போம் அங்கே. ஆனால் இது வரைக்கும் பஸ்ஸு காரு ஒன்றுமே பார்க்கல. இப்போ ஒரு பெண்டு வருது, இந்த பெண்டு ஏறியாச்சு. அடுத்து ஒரு பெண்டு உடனே வருது. இந்த பெண்டு ஏறியாச்சு. இந்த பெண்டு ரொம்ப பெண்டாக இருக்குது. ஓகே, இதுக்கப்புறம் தாங்க பெண்டே ஸ்டார்டிங் அதிகமாக டப்பு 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 டப்புன்னு வரும் பெண்டு. இதில் தான் கேர்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து போயிட்டானுங்க 2 பேரும் எம்டி.
பொறுமையாக போங்கடான்னு சொன்னால் கேட்கவும் மாட்றானுங்க, போகிறானுங்க. நான் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட, என் கூட இன்னொருத்தன் 2 மந்த்ஸ் முன்னாடி தான் வந்தானுன்னு சொல்லிட்டு, அவன் தான் எம்டியில் போயிட்டுருக்கான். ஸோ அதனால் நம்மளை கூப்பிட்டு போகிறான். நான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு. அவன் போயிருக்கான். ஸோ அவன் கூட போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஆகாய கங்கை ஃபால்ஸ் வந்து 25 கிலோமீட்டர். ஆகாய கங்கை ஃபால்ஸ் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அப்படியே போய் குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக சிவன் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம். ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அந்த படிக்கட்டு ஏறி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு தெரில. ஒன்றும் பயம் கட்டுறானுங்க, ஏற முடியுமா ஏறிடியா அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஸ்பெஷல் ப்ரோ. அது ஒரு கார் போகுதுங்க. இப்போ தாங்க காரே பார்க்குறான். அது பஸ்ஸு ஏதோ ஒன்று போகுதுங்க. பஸ்ஸா? பஸ்ஸு தான், ஆமாம் பஸ்ஸு தாங்க. பஸ் ஒன்று போயிட்டுருக்கு. இப்போ தாங்க காரும் பஸ்ஸும் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஏன்னா ஹில் ஸ்டேஷன் மலை ஏறத்துலேருந்து இப்போ தான் பார்க்குறேனே. ஒரு ஒரு ஹேர்பின் பெண்டும் பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் எக்ஸ்பிரஸ் அந்த கார்னரிங் பண்ணுறதுலாம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ரோடுனா இதுதான் கொல்லிமலை ஹில்ஸ் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, கார்னரிங் பண்ணுறது சூப்பராக இருக்குது. கார்னரிங் பண்ணுறது என்னடா இப்படிலாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதில் வந்து அந்த பெண்டு போட்டு அந்த டேர்னிங்கை திருப்பத்துக்கு நல்லா இருக்குது பார்க்க. பொறுமையாக போவோம், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. ஃபஸ்ட் டைமே வீடியோ பண்ணுறதுனால ஒரே பதட்டமாகவே இருக்குது. போக போக எப்படி பண்ணுறேன்னு சொல்லுங்கள். ஆனால் மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் வீடியோ. நான் யூஸ் பண்ணுற கேமரா பார்த்தீங்கன்னா Insta360 X3 வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆயிடுச்சு. வாங்கி வச்சு இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன், அதாவது லாங் ட்ரைவில். ஸோ அடுத்த பெண்டு கிராஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த பெண்டு கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இங்கேயே பஸ்ஸை வந்து கொஞ்சம் சைட் போட்டுருவோம். ஏன்னா அடுத்தடுத்து பெண்டு கிட்ட கிட்ட வந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்காது ரைட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போயே பஸ்ஸை வந்து கிராஸ் பண்ணிவிடுவோம். கிராஸ் பண்ணி போய் அடுத்த பெண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஓகே, இவன் வேறு வேகமாக வர போகிறானுங்க. அவனுக்கு ஆல்ரெடி போய் பழக்கம், அதனால் அவனுக்கு தெரியுது. நமக்கு ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் எங்கே பெண்டு எப்படி டப்புன்னு எந்த இடத்துல வருவோம்னான்னு தெரில. இந்த பெண்டு பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகே, இது ஒரு பெண்டா, இந்த பெண்டை கிராஸ் பண்ணுவோம். இந்த சின்ன பெண்டு லைட்டாக தாங்க இருக்குது. ஓகே, மேலே ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கிதுங்க. சரி, இன்கேஸ் எனி எமர்ஜென்சினா உடனே இது பண்ணுறதுக்கு. ஆனால் மேலே நிறைய ஊர் இருக்குங்க, மேப்பில் பார்த்தேன் பயங்கரமாக. ஓகே, அடுத்த பெண்டுக்கான போர்டு வந்துடுச்சு. ஸோ பெண்டு வந்து மாடு பாருங்களேன்.
மேலேருந்து இப்போ கீழே போகுது போல். ஆனால் அந்த இடத்த கார் திரும்பக்குள்ளே கொஞ்சம் பார்த்து தான் திரும்பணுங்க. ஏன்னா அந்தளவுக்கு பெண்டாக இருக்கிறதுல காரோ மாடோ நிறைய வரும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஸோ இங்கே ஒரு கார் நிற்கிது, பைக்கு எல்லாம் வாக்கிங் போகிறாங்க போல். நம்ம போவோம். அது நிறைய பேர் வாக்கிங் தாங்க போகிறாங்க. ஆமாங்க, அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப் இல்லை, ஸோ வாக்கிங் போயிட்டுருக்காங்க. இதே ஒருத்தவங்க வாக்கிங் போயிட்டுருக்காங்க. மேலே ஏற ஏற எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. வியூஸ் தாங்க, வியூ பாயிண்ட் தாங்க சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் இங்கேருந்து பார்க்கறதுக்கு. ஃபுல்லாக கவர் பண்ணல, பட் ஆனால் போகிறதுக்கு அந்த ரைட் பண்ணுற அந்த இதுவே ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது.